ஆமா, கொஞ்சம் முன்னாடி உங்க ஆட்டோல ஒரு பேசஞ்சர் வந்தாங்களே,
ஆமாம் சார், ஒரு பொண்ணு வந்துச்சு.
அந்த பொண்ணு வெறும் பேசஞ்சரா இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
நல்லா தெரிஞ்ச பொண்ணு சார். அதான் சார் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பழசெல்லாம் கூட மறந்துச்சுன்னு சொன்னேனே, அந்த பொண்ணு தான் சார். எது கேட்குறீங்க?
அன்னைக்கு ரோட்ல கிடந்ததுன்னு ஒரு பொட்டி கொடுத்தீங்களே, அதுல ஒரு பொண்ணு போட்டோ இருந்ததுன்னு நான் சொன்னேனே,
ஆமாம்
அந்த போட்டோல இருந்த பொண்ணு இப்ப உங்க கூட ஆட்டோல வந்த பொண்ணு தான்
சார். என்ன சார் சொல்றீங்க? ஆச்சரியமா இருக்குது. ஏன் சார் அப்போ அந்த பேக் எடுத்துட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட காமிச்சா அந்த பொண்ணுக்கு பழைய ஞாபகம் வர சான்ஸ் இருக்குல்ல சார்?
மேபி. ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணை யாரோ தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமா தேடுறது யாருன்னே தெரியாம தேடுறாங்க. பத்திரிகையிலையோ டிவிலேயோ போட்டோ கொடுத்தோ இல்ல காணவில்லைன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடினாலோ தேடுறது வெளியில தெரிஞ்சிரும்னு தெரியாம தேடுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த டிடெக்டிவ் ஏஜென்ட் என்னை மீட் பண்ணி இந்த பொண்ணை பத்தி தகவல் தெரிஞ்சா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனாரு.
சார் ப்ளீஸ் சார், அந்த பொண்ணை பத்தின எந்த தகவலையும் அவங்க கிட்ட கொடுத்துடாதீங்க. ஏன்னா இவ்வளோ ரகசியமா பெரிய அளவுல தேடுறாங்கன்னா இதுல ஏதோ இல்லீகல் மூமெண்ட்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது சார். அதனால அந்த பொண்ணுக்கு பழைய ஞாபகங்கள் வர்ற வரைக்கும் அந்த பொண்ணை பத்த தகவல் யார்கிட்ட சொல்லாதீங்க சார். அது மட்டும் இல்லை சார், அந்த பொண்ணு என் கூட தான் இருக்காங்கிற விஷயத்தை யார்கிட்ட சொல்லாதீங்க sir, please sir.
Okay Bharat, சட்டத்துக்கு உட்பட்டு செய்ய முடிஞ்ச எல்லா உதவிகளையும் நான் செய்யறேன்.
Okay sir. சரி சார்.
ஓகே.